லஞ்ச ஊழல் தொடர்பிலான ஒரு விசாரணைக்கு உதவுவதற்காக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தினால் தமது மகன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருப்பதை பெர்லிஸ் மந்திரி பெசார் சுக்ரி ரம்லி நேற்று உறுதிப்படுத்தினார். விசாரணையை நடத்தும் பொறுப்பை MACC-இடமே தாம் விட்டுவிடுவதாக சுக்ரி கூறியுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து அதை கொண்டு 6 லட்சம் வெள்ளி பணத்தை கோரிய ஒரு சம்பவம் தொடர்பில் MACC ஒரு மந்திரி பசாரின் மகன் உட்பட அறுவரை கைது செய்து தடுத்து வைத்திருப்பதாக முன்னதாக செய்தி வெளியானது குறிப்பிடத்தக்கது. வரும் கோலகுபுபாரு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் ஜாசேகாவை மலாய் வாக்காளர்கள், குறிப்பாக அம்னோ உறுப்பினர்கள் புறக்கணிக்கக்கூடாது என்று அக்கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் டத்தோஸ்ரீ அமாட் மஸ்லான் நேற்று அறைகூவல் விடுத்தார். கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தை ஜாசேகா எப்போதுமே மதித்து நடந்து வந்துள்ளது என்று அவர் நினைவுறுத்தினார். ஒற்றுமை அரசாங்கத்தில் ஜாசேகாவுடன் அம்னோவும் இடம்பெற்றிருப்பதால் சில அம்னோ உறுப்பினர்களும் மலாய்க்காரர்களும் அரசாங்கத்தை ஆதரிப்பதற்கு தயக்கம் காட்டுகின்றனர். ஆயினும் அவர்களின் அச்சத்திற்கு காரணமாக இருந்து வரும் ஜாசேகாவின் தலைவர்களான அந்தோனிலோ, ஸ்டீவன் சிம் போன்றோர் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் 4 முக்கிய அம்சங்களிலும் தாங்கள் உறுதியான கடப்பாட்டை கொண்டிருப்பதை அடிக்கடி வலியுறுத்தி வருவதாக மஸ்லான் தெரிவித்தார். இஸ்லாம் கூட்டரசின் மதம் என்பதை அந்த தலைவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர் என்று குறிப்பிட்ட மஸ்லான், மலாய்க்காரர்கள் பூமிபுத்ராக்களின் சிறப்பு சலுகைகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக குறிப்பிட்டார். அரச மலேசிய கடற்படையின் 90வது ஆண்டு விழாவை முன்னிட்டு அரச மலேசிய கடற்படையின் ஒத்திகையின் போது ஏற்பட்ட விபத்தில் மாண்ட கடற்படை வீரர் டி சிவசுதன் தான் தங்களது குடும்பத்தின் மகிழ்ச்சியின் சின்னம் என்று அவரின் தந்தை கூறியிருப்பது பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவரின் மரணம் தங்கள் குடும்ப சந்தோஷத்தை பறித்து விட்டதாகவும் சிவசுதனின் இழப்பு தங்களை உடல் ரீதியாக பிரிந்தது மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியையும் சிதைத்து விட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சிவசுதனின் நல்லுடல் பேராக் சித்தியவானில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அவரின் நல்லடக்க சடங்கு இன்று வியாழக்கிழமை நடைபெறும் என்று அரச மலேசிய கடற்படையின் வியூக தொடர்பு பிரிவு நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கோலகுபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பான் சார்பில் பாங் சாக் தாவ் களம் இறங்குவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சர் ஙா கோர் விங்கின் உதவியாளர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோலகுபுபாருவில் உள்ள ஜாசேகா சேவை மையத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் அந்தோனி லோக் ஸ்லாங்கூர் அம்பாங்கைச் சேர்ந்த 31 வயதான பாங்கை வேட்பாளராக அறிவித்தார்.
நாட்டில் கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகளை எதிர்த்து போராடிய போராட்டவாதி முக்தியார் சிங் தமது 91வது வயதில் காலமானார். கம்யூனிஸ்ட் கிளர்ச்சியிலிருந்து தப்பிப்பதை விட நீண்ட ஆயுள் வரை வாழ்வது கடினமாக இருக்கிறது என்று கடந்த 1948ஆம் ஆண்டு முதல் 1960ஆம் ஆண்டு வரையில் மலாயா அவசர காலத்தின் போது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருந்த முக்தியார் சிங் ஒருமுறை கூறியிருந்தார். ஸ்லாங்கூரில் 18 கம்யூனிஸ்ட் பயங்கரவாதிகளை கொன்று மற்றும் சிறை பிடித்ததற்காக அவரின் துணிச்சலை பாராட்டி அவருக்கு போலீஸ் கர்னல் பதக்கம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அப்பதக்கத்தை அவருக்கு இரண்டாம் எலிசபெத் மகாராணி சார்பில் மலாயாவுக்கான தூதர் டொனால்டு சார்லஸ் மேக்லிவ்ரே வழங்கியிருந்தார். நெகிரி செம்பிலான் போர்டிக்சன் கடல் பகுதியில் காணப்படும் சிப்பிகளில் இன்னும் உயிரியல் நச்சுப்பொருள் கலந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அவற்றை உட்கொள்வது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும் என்று அம்மாநில விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு குழுவின் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ ஜலாலுடீன் அலியாஸ் தெரிவித்துள்ளார். அந்த கடல் பகுதியில் பிடிக்கப்படும் சிப்பிகளை சந்தைகளில் விற்பதற்கு இம்மாதம் 4ஆம் தேதி மீன்வளத்துறை தடை விதித்தது. அந்த சிப்பிகளில் உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நச்சுப் பொருள் கலந்திருப்பது ஆய்வின் மூலம் கண்டறியப்பட்டதை தொடர்ந்து இந்த தடை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.